வணக்கம் நண்பா! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலா இன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு முக்கியமான ரெண்டு செட் இருக்கு. ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, கார்மின் அறுபத்தி ரெண்டு சிவி, இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, கார்மின் ஐநூத்தி எண்பது. எதுக்காக இந்த வீடியோனா, இந்த ரெண்டு செட்டுமே ஜிபிஎஸ் மேப்பு ஆ டிஃபால்ட்டா இருக்கிறது. ஓகேங்களா? ஐநூத்தி எண்பது எடுத்துக்கிட்டீங்கன்னா, உங்களுக்கு ஜிபிஎஸ் அண்ட் மேப் இருக்கும். இதுவே ஐநூத்தி எண்பத்தஞ்சுனா ஜிபிஎஸ் மேப் ஃபிஷ் ஃபைண்டர் இருக்கும். அது மாதிரியே கார்மின் அறுபத்தி ரெண்டு சிவிலையும் ஜிபிஎஸ் மேப் ஃபிஷ் ஃபைண்டர் இருக்கு. இப்போ என்ன பார்க்க போறோம்னா, ரெண்டு செட்டுலையுமே மேப் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றத வந்து கம்பேர் பண்ண போறோம். இப்போ நீங்க வந்து புதுசா ஒரு ஜிபிஎஸ் வாங்க போறீங்க. அ ஐநூத்தி எண்பது வாங்கணுமா? இல்ல எண்பத்தஞ்சு வாங்கணுமா? இல்ல அறுபத்தி ரெண்டு சிவி வாங்கணுமா? அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷன்ல இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா ரெண்டையும் பக்கத்து பக்கத்துல வச்சு கம்பேர் பண்ண போறோம். எதுல வந்து டீட்டெயில்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவ்வளோ நாள் ஐநூத்தி எண்பதை வந்து ரொம்ப பேர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா ஐநூத்தி எண்பது ரொம்ப ரொம்ப ஒரு அ, முக்கியமான செட்டு. நம்ம தமிழ்நாட்டுல எல்லாருமே மேப் செட் அப்படின்னு யூஸ் பண்ணது ஐநூத்தி எண்பது தான். ஸோ இப்போதைக்கு அறுபத்தி ரெண்டு சிவியில் மேப் வந்து அன்லாக் பண்ணி வந்துருச்சு, சரிங்களா? ஸோ ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அ, அறுபத்தி ரெண்டு சிவியில் மேப் பிரச்சனை இருந்தால் அதை வந்து எப்படி இப்போ ஒரிஜினல் மேப் வந்திருக்கு, அது எவ்வளோ தெளிவாக இருக்குது, அது எப்படி கண்டுபிடிக்கிறது, அதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு ஒரு வீடியோ கொடுத்துருந்தோம். அதனால இன்னைக்கு அறுபத்தி ரெண்டு சிவிக்கும் கார்மின் ஐநூற்றி எண்பது இல்லை எண்பத்தஞ்சு நீங்கள் எதுனாலும் வச்சுக்கலாம். இந்த ரெண்டு செட்டையும் கம்பேர் பண்ணும்போது எந்த செட்டில் மேப் ரொம்ப நல்லா இருக்குது, இப்போ நீங்கள் வாங்க போறீங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அந்த ஒரு ரீசனுக்கு தான். ஸோ ஐநூற்றி எண்பது நல்லா இருக்கா, இல்லை கார்மின் அறுபத்தி ரெண்டு சிவி நல்லா இருக்கா, செக் பண்ணி பார்த்துடலாமா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி நண்பா, இப்போதைக்கு நான் சொன்ன மாதிரி ரெண்டு செட்டையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். இது வந்து ஐநூற்றி எண்பத்தஞ்சு, இது வந்து அறுபத்தி ரெண்டு சிவி, சரிங்களா? ஸோ இதை நீங்கள் வந்து ஐநூற்றி எண்பத்தஞ்சாவும் நினச்சிக்கிறலாம், ஐநூற்றி எண்பதாவும் நினச்சிக்கிறலாம். ஏன்னா ரெண்டுமே சேம் தான். ஐநூற்றி எண்பதில் ஃபிஷ் ஃபைண்டர் இருக்காது, ஐநூற்றி எண்பத்தஞ்சில் ஃபிஷ் ஃபைண்டர் இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசமே தவிர வேறு எதுவுமே கிடையாது. இப்போதைக்கு இது ரெண்டுமே ஆல்மோஸ்ட் நெருங்கிருச்சு, ஒரே ரேட்டு மாதிரியே வந்துருச்சு, சரிங்களா? ஸோ அதனால உங்களுக்கு இப்போ நீங்கள் மேப் செட்டு தேர்ந்தெடுக்க போறீங்கன்னா இப்போ நம்ம வீடியோவை பார்த்து நீங்கள் ஒரு கரெக்டான செட்டை வந்து தேர்ந்தெடுக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஐநூற்றி எண்பது வித் அறுபத்தி ரெண்டு சிவி மேப்பை வந்து கம்பேர் பண்ண போகிறோம். இப்போ ஐநூற்றி எண்பதில் வந்து பார்த்துக்கிறோங்க, அதாவது ஐநூற்றி எண்பது இல்லை எண்பத்தஞ்சு, அதுவும் ஆசியா மேப் ஃபுல்லாக கவர் ஆயிருக்கா. இந்த பாக்ஸ் இருக்கிறதுக்குள்ளே மேப் இருக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும் பாருங்கள் பாக்ஸ் இருக்குது. ஸோ இப்போதைக்கு நம்ம ஜூம் பண்ணி நம்ம லொக்கேஷனுக்கு போயிடுவோம். ஸோ ஜூம் பண்ணி நம்ம லொக்கேஷன் போயிடுவோம். நம்ம ஊர் தங்கச்சி மடம். நம்ம இந்த பாம்பன், ராமேஸ்வரம், தங்கச்சி மடம் சைடு பார்த்தாவே நமக்கு ஓரளவு தெளிவு கிடச்சிரும். இப்போதைக்கு நான் கொஞ்சம் ஒரு இடத்த மட்டும் தான் பற்றி போட போகிறேன். இதுவே இன்கேஸ் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வேணும், எனக்கு வந்து கன்னியாகுமரி வேணும், இல்லை எனக்கு வந்து நாகப்பட்டினம் வேணும், எனக்கு வந்து சென்னை இல்லைன்னா காரைக்கால் வேணும், இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் உள்ளவங்க உங்களுக்கு தேவையான இடம் எது தேவையோ அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு அதை வந்து நான் கொடுக்குறேன். இந்த வீடியோவுக்கு வர்ற ரெஸ்பான்ஸை பொறுத்து அந்த வீடியோ போடுறேன், சரிங்களா நண்பா?
அப்போனா தான் நமக்கு சரி ரெண்டு பேர் பார்த்தா தான் போட முடியும். சும்மா போட்டாலும் வேஸ்ட்டு தான். அதுக்காக தான். இப்போதைக்கு நம்ம ஜூம் பண்ணிட்டோம். நான் உள்ள இன்ஃபர்மேஷனை காட்டுறதுக்கு முன்னாடி மேப் டீட்டெயில்ஸ் வந்து ரெண்டுலேயுமே ஃபுல்லாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன். செட்டப் மேப்பில் மேப் டீட்டெயில்ஸ் பாருங்கள், நார்மலில் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல்லாக இருக்கணும். ஃபுல்லாக இருந்தால் தான் மேப்பில் உள்ள எல்லா இன்ஃபர்மேஷனுமே காட்டும். தெரியுதுங்களா? பின்னாடி எவ்வளோ இன்ஃபர்மேஷன் வந்திருக்கணும். இதுக்கு முன்னாடி பாருங்கள், நார்மலில் இருந்திருக்கும், கம்மியாக தான் வந்துச்சு. இப்போ வந்து பாருங்கன்னா ஃபுல் வைக்கிறேன் பாருங்கள், மோஸ்ட்டு எனக்கு வந்து ஃபுல்லாக வந்துடும் டீட்டெயிலாக. அது மாதிரி இதுலேயுமே ஃபுல்லாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன். அதே மாதிரியே மெனு கொடுத்து செட்டப் மேப்பில் போய் என்ட்ரு கொடுத்து டீட்டெயில்ஸ் வந்து நார்மல் தான் இருக்குது. தெரியுதுங்களா? இங்கே வந்து நார்மல் தான் இருந்துச்சு. ஸோ இதுலேயுமே நம்ம வந்து மோஸ்ட் வச்சுக்கிறலாம். மோஸ்ட்டு வச்சாச்சு. மோஸ்ட் வச்சுட்டு வெளியில் வந்துடுவோம். இப்போதைக்கு வெளியில் வந்தோம்னா நமக்கு வந்து தெரிஞ்சிடும் என்னென்ன எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. ரெண்டுமே ஒரே இடத்த தான் ஜூம் பண்ணி வச்சுருக்கோம். சரிங்களா? ஸோ சேட்டலைட் மூலியமாக ரெண்டும் ஒரே இடத்தையே ஜூம் பண்ணிருச்சு. இப்போதைக்கு நம்ம லேசாக நம்மளுக்கு மேலே உள்ள இடத்தையே பார்ப்போம். நான் இருக்கிற இடத்துல இருந்து எங்கள் தங்கச்சி மட ஏரியாலேயே நான் வந்து பார்க்குறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஐநூற்றி எண்பதில் பார்த்தீங்கன்னா இது வந்து தரப்பகுதி. அதுக்கப்புறம் இதுவுமே தரப்பகுதி தான். இது வந்து கல், அந்த ரோடு, நிலம் எல்லாமே இது வந்து கடலுக்கு முன்னாடி இருக்கிற தரைப்பகுதி. அங்கே இருக்கிற பெரிய பெரிய கல். இது வந்து தாவு இருக்கிறதுலே கம்மியான ஏரியா. அதாவது கத்தரிப்பூ கலரில் இருக்குதுங்களா? ஸோ இந்த கலர் அது வந்து தாவு இருக்கிறதுலே கம்மியான ஏரியா. அதுக்கு மேலே உள்ளது கொஞ்சம் தாவு கூடுனது காட்டுறாங்கல்ல, நாலு புள்ளி ஒம்பது பாகம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு மூணு லேயர் கொடுத்துருக்காங்க. கல் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரியே இதில் பார்ப்போம். இப்போ அதே அறுபத்தி ரெண்டு சிவியில் பார்க்கலாம். அதே இடத்துக்கே நான் மேலே போகிறேன். தெரியுதுங்களா? ஸோ எனக்கு வந்து ஐநூற்றி எண்பதை பொறுத்தவரை கல்லோட டீட்டெயில்ஸ் வந்து கூட இருக்குது. இங்கே பாருங்களேன், ஒரே ஒரு கல் தான் கொடுத்துருக்காங்க. அதை தவிர்த்து இந்த சைட்லாம் எந்த கல்லுமே கிடையாது. ஆனால் இதே மாதிரியே லேயர் தான் இங்கே வந்திருக்கு. பட் இந்த லேயர் வந்து ஜஸ்ட் எம்டியாக தெரியுது பாருங்களேன். உங்களுக்கு தெரியுதா? ஜஸ்ட் வந்து அந்த லேயர் வந்து இருக்கிற இடமே ஜஸ்ட் எம்டியாக தெரியுது எனக்கு. புரியுதா? ஒரே ஒரு கல் தான் இருக்குது பாருங்க. இந்த இடத்துல மட்டும் ஒரு கல் இருக்குது, மற்றபடி எதுவுமே இல்லை. அந்த ஏரியாவை சுற்றியும் பார்ப்போமே. சுற்றியே பார்த்தோம்னா ஜஸ்ட் ஒன்று ரெண்டு கல் தான் காட்டுறாங்க. அதுவே வந்து பாருங்களேன், இது வந்து தங்கச்சி மடம் சட்டி. இது வந்து கரெக்டாக இதில் வந்து அப்டேட் ஆகிருக்கு. இது வந்து தங்கச்சி மடத்தில் புதுசாக போட்ட ஹார்பர், இதில் வந்து அப்டேட் இருக்குது. பட் கல் எல்லாமே இதில் இல்லை. அதே மாதிரி இதில் வந்து பார்ப்போம். இதில் வந்து பாருங்களேன், தங்கச்சி மட சட்டிலாம் எதுவுமே அப்டேட் ஆகலை. பட் கல் வந்து ரொம்ப டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. தெரியுதுங்களா? இந்த இடத்துல தங்கச்சி மட சட்டி வரணும், இதில் அப்டேட் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்டேட் ஆனதில் இருந்து பக்கத்தில் உள்ள கல் எதையுமே அவங்க மென்ஷன் பண்ணலை. ஜஸ்ட் ஒரே ஒரு கல் தான் இருக்குது. பட் நீங்கள் வந்து கல் கூட இருக்குது. ஆனால் என்னென்னா அந்த சட்டி எதுவுமே அப்டேட் ஆகலை. ஏன்னா இது வந்து இருக்கிறதே கொஞ்சம் பழைய மேப். இருக்கிறதுலாம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மேப் தான் இது. பட் இது வந்து சட்டி வந்து அப்டேட் ஆகிருக்கனால இது வந்து லேட்டஸ்ட் மேப்பு. பட் லேயர்ஸ் எல்லாமே இதோட கம்பேர் பண்ணும்போது அந்த கலரிங் எல்லாமே அறுபத்தி ரெண்டு சிவியில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. லைவாக நீங்களே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரியே வேற ஒரு லொக்கேஷன் போய் பார்ப்போம். பாம்பன் சைடு போனோம்னா, இன்னும் கொஞ்சம் தெளிவான டீட்டெயில் கிடைக்கும். ஏன்னா பாம்பன்ல ரொம்ப அந்த போயா அதெல்லாம் போட்டிருக்கிறனால ரொம்ப கலரிங் உங்களுக்கு தெரியுதுங்கல்ல, இந்த இடத்துல எவ்வளோ கலர் குடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. கலர் குடுத்து அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல உள்ள பாகம் இந்த மாதிரி போயா போட்டிருக்கிற எல்லா ஆப்ஷனுமே இங்க இருக்கு. அதே மாதிரியே பாம்பன் சைடு போவோம். ஸோ பாம்பன் சைடு போனோம்னா, நமக்கு என்ன ஆகுதுன்னா, அந்த இருக்கிற கல்லு வருது. இங்கேயும் கல் இருக்கு. அதே மாரி இங்க கல் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. ஆனா அத தவிர்த்து அ இந்தா பாருங்க. அந்த போயா எல்லாமே. தெரியுதுங்களா? ஸோ இங்க ஒரு போயா சிம்பல் குடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கீழ ஆ அதே மாரி இந்தா இருக்கு பாருங்க. கான்தே துக்கி ரீஃப் அப்படின்னு சொல்றது இதுலயுமே இருக்கு. பட் அந்த இடங்கள்ல கொஞ்சம் அந்த லேயர்ஸ் எல்லாமே இங்க டீட்டு இங்க வந்து பாருங்க. லேயர்ஸ் எதுவுமே இல்ல. தெரியுதா? கொஞ்சம் கம்மியா இருக்கு. என்ன ரீசன்னா, இது வந்து நார்மல் சார்ட்டு. ஓகேங்களா? இதுலயே வந்து நேவிகேஷன் சார்ட்டுக்கு பதிலா ஃபிஷிங் சார்ட் இருக்கு பாருங்க. இந்த ஃபிஷிங் சார்ட்ல போம்போது நமக்கு வந்து லேயர்ஸ் எல்லாமே கூட வரும். தெரியுதா? அந்த லேயர்ஸ் எல்லாமே கூட வரும். பட் அந்த கல் எல்லாமே சேம். அதில ஒண்ணு தான் காட்டுச்சு. அதே மாரி தான் காட்டுது. அதே மாரி இந்த சைடு வந்து பார்ப்போம். பாம்பன் சைடு. பாம்பன் சைடுமே அதில காட்டுன கல்லு தான் வந்திருக்கு. பட் இந்த லேயர்ஸ் எல்லாமே இங்க வந்து கூட வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. ஓகேங்களா? ஃபிஷிங் சார்ட்ல வந்து நமக்கு வந்து லேயர்ஸ் ரொம்பவே கூட வருது. பட் ஆல்மோஸ்ட் ஓரளவு சேமா இருக்கு. ஆனா என்னன்னா, இதுல வந்து கொஞ்சம் இந்த கல்லோட இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஐநூத்தி எண்பதுல கூட தெரியுது. இதுல வந்து கொஞ்சம் கம்மியாவும் ஆம் இதுல தெரியுதா? நெருக்க நெருக்கமா கல் இருக்கு. இதுல வந்து கொஞ்சம் தூரம் தூரமா காட்டியிருக்காங்க. இந்த இடங்கள்லயுமே கல் வந்து ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு ஆ ஒரு ஒன்பது கல் இருக்கு. ஆனா இங்க பாருங்களேன் எவ்வளோ பிளஸ் இருக்குன்னு. டேஞ்சர் ராக்கு ரெண்டு, அஞ்சு, பத்து இங்க கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கல்லு கிட்ட வந்து குடுத்துருக்காங்க. ஐநூத்தி எண்பதுல ஓகேங்களா? ஸோ அப்படியே இன்னொரு இடத்த பார்ப்போம். வேற ஏதாவது பக்கத்துல இருக்கிற மாரி வேற ஒரு இடத்த பார்ப்போம். ஆ ஓகே. ஆ இந்த சைடு போய் பார்ப்போம். ராமேஸ்வரம் சைடு. தெரியுதுங்களா? ராமேஸ்வரம் சைடு அந்த பார்டரு, அந்த லைன் எல்லாமே ப்ராப்பரா இருக்கு. ஐநூத்தி எண்பதுல. அது மாதிரி ஆல்ரெடி இந்த போர்ட் ஏரியா தாண்டது கச்சத்தீவு சைடு போவோம். கச்சத்தீவு சைடு போனோம்னா, நமக்கு வந்து கிட்டத்தட்ட பக்கத்துலேயே பார்டர் மார்க் எல்லாமே தெளிவா வந்துருச்சு. அந்த சப்ளைனு, அந்த கேபிள் போட்டது எல்லாமே வந்து குடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கோடு வருது பாருங்க. இன்டர்நேஷ்னல் பார்டர் ஓகேங்களா? இதான் ஃபவுண்ட்ரி. அதே மாதிரி இந்த சைடு போய் பார்ப்போம். நமக்கு வந்து நம்மளோட ஆ இந்தியாவோட பார்டர் வந்து பார்க்கலாம். ராமேஸ்வரம் சைடு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா, அறுபத்தி ரெண்டு சிவிய பொறுத்தவரை அந்த லேயர்ஸ் எல்லாமே ப்ராப்பரா இருக்குங்க.
தெரியுதுங்களா? ரொம்ப லேயர்ஸ் வந்து அங்கங்கே நுணுக்க நுணுக்கமாக கொடுத்துருக்காங்க. அதுவே ஐநூற்றி எண்பதில் வந்து அந்த நுணுக்கங்கள் வந்து அந்த லேயர்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா ஐநூற்றி எண்பதில் ஒரே ஒரு சார்ட்டு தான், ரொம்ப சார்ட்டு கிடையாது. ஒரே ஒரு சார்ட் இருக்கிறனால ஃபிஷிங் சார்ட்டு, நேவிகேஷன் சார்ட்டுன்னு இல்லை, ஒரே ஒரு ஃபிஷிங் சார்ட் மட்டும்தான் இருக்கும். இதுவே இதில் வந்து பார்த்தோம்னா நமக்கு தெரியுதுங்கள்ல, இதுலேயுமே பார்டர் வந்து தெளிவாக இருக்குது. இந்த பார்டர் இருக்குது, பக்கத்தில் கச்சத்தீவு, அங்கே உள்ள இடங்க, So limit of Rameswaram port அப்படின்னு சொல்கிற ஒரு லேயர் வந்து கொடுத்துருக்காங்க, தெரியுதுங்களா? ஸோ இந்த ராமேஸ்வரம் போர்ட்டோட லிமிட் இவ்வளோ தான் அப்படின்னு சொல்கிற ஒரு பார்டர்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த சேம் பார்டர் வந்து நமக்கு ஐநூற்றி எண்பதில் வரல. ஸோ இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, இது வந்து இருக்கிறதுலேயே கொஞ்சம் பழைய மேப். பட் இது வந்து ரொம்ப விஷயங்கள் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ மேபி வந்து அந்த கல் இல்லாமல் போயிருக்கலாம், அழிஞ்சிருக்கலாம், அது வந்து ஒரு பெரிய கல்லாக தெரியாமல் இருந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் அறுபத்தி ரெண்டு சிவியில் வந்து அப்டேட் ஆகிருக்கு. பட் ஐநூற்றி எண்பதை பொறுத்தவரையும் எண்பத்தஞ்சை பொறுத்தவரையும் நமக்கு லேட்டஸ்ட் கிடையாது. ஏன்னா இந்த செட்டு முடிஞ்சே ஒரு ரெண்டுலேருந்து மூணு வருஷம் ஆக போகுது. இதுக்கு முன்னாடி இந்த செட்டோட மேப் வரும்போது கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு வரும்போது ஒரு எட்டுலேருந்து ஒம்பது வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு அப்டேட் வந்து ஒரு அஞ்சாறு வருஷம் ஆயிடுச்சு. பட் இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக நமக்கு வந்துக்கிட்டு இருக்குது அறுபத்தி ரெண்டு சிவி. ஸோ கம்பேர் பண்ணும்போது ஒரு எழுபது எண்பது பர்சன்டேஜ் சேமாக இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள் ரொம்பவே மாற்றியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ மூலியமாக ஏதாவது ஒரு சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கிறது உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும், சரிங்களா? எப்படி வந்து ஐநூற்றி எண்பது இருக்குது, அறுபத்தி ரெண்டு சிவி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னுமே எனக்கு வந்து ஒவ்வொரு இடமும் வேணும். அதாவது உங்களோட லொக்கேஷன் திரும்ப சென்னையாக இருக்கலாம், பாண்டிச்சேரி, காரைக்கால், நாகப்பட்டினம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க எனக்கு வந்து அந்த லொக்கேஷன் மட்டும் வேணும் ப்ரோ அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறத பொறுத்து நான் வந்து உங்களுக்கு வீடியோ தரேன், சரிங்களா? நண்பா, இப்போதைக்கு நம்ம ரெண்டையுமே பார்த்தாச்சு. ஐநூற்றி எண்பதை பொறுத்தவரையே பழைய மேப்பு தான். பட் கல் எல்லாமே கூட காட்டுது. பட் அறுபத்தி ரெண்டு சிவியில் உங்களுக்கு வந்து லேட்டஸ்ட்டாக இருக்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஆட் ஆயிருக்கு. எக்ஸாம்பிள் நம்ம தங்கச்சி மடத்தில் அந்த சட்டி எல்லாம் பார்த்தோம். பட் கல் இன்ஃபர்மேஷன் கம்மியாக இருக்குது. ஸோ உங்களோட தனிப்பட்ட விருப்பம் தான் எதை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறத, ஐநூற்றி எண்பதா அறுபத்தி ரெண்டு சிவியானு. ஏன்னா அறுபத்தி ரெண்டு சிவியே இல்லை. இவ்வளோ நாள் எல்லாரும் தயங்குனதுக்கு காரணம் ஒரிஜினல் மேப் வரல இன்னும். பட் இப்போதைக்கு ஒரிஜினல் மேப் அவைலபிள் இருக்குது இந்த அறுபத்தி ரெண்டு சிவிக்கு. ஸோ உங்களோட சாய்ஸு எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கிறங்க. நம்மளோட வீடியோ மூலியமாக ஒரு இன்ஃபர்மேஷனை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த வீடியோ கொடுத்தோம். உங்களுக்கு வந்து இன்னுமே டீட்டெயில்டாக ஒவ்வொரு ஏரியா வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு அது சம்மந்தமான வீடியோஸ் ப்ரொவைட் பண்ணுறேன். Thank you நண்பா. Bye bye.